நம்ம தொடர்ச்சியாக கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் வந்து மிக்சடாக வந்து கோஆப்ரேட்டிவ், ஜிகே, சயின்ஸு, ஹிஸ்ட்ரி எல்லாம் மிக்சடாக வந்து நம்ம ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன மாதிரிலாம் கேட்பாங்க அந்த அடிப்படையில் தான் ரெகுலராக போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இன்றைக்குமே அதே மாதிரி ஒரு மிக்சடு தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நீங்கள் படிக்கிறது இப்போ நாலு நாள் தான் இருக்குது, இதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். வரப்போகின்ற மத்திய கூட்டுறவு வங்கி ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க, அதுக்குமே நீங்கள் படிக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அதனால் வந்து இப்போ தான் படிக்க தொடங்குறேன் அப்படின்னு கவலை வேண்டாம். மத்திய கூட்டுறவு வங்கி கண்டிப்பாக வரப்போகுதுங்க. ஸோ அதனால் அதுக்கும் படிக்கிற மாதிரி வந்து நீங்கள் நினச்சி படிக்க ஆரம்பிங்க. அதே போல் உங்களுக்கு யாருக்கேனும் ஸ்டடி மெட்டீரியல் கோஆப்ரேட்டிவ் நோட்ஸ் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப்புக்கு சாட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்கலாம். வாங்க இன்றைக்கான கிளாஸ் போகலாம். அது இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள இரண்டு எரிமலை தீவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்கோ மற்றும் பாரான். சரிங்களா? ஸோ இந்தியாவில் உள்ள இரண்டு முக்கியமான எரிமலைகள் என்னென்னு கேட்டாங்கன்னா நார்கோ மற்றும் பாரான். பத்து டிகிரி சென்டிகிரேட் டேஸ் இடையே உள்ளதுன்னா சிறிய அந்தமான் மற்றும் நிக்கோபார். சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டோட மாநில விலங்கு, ஸோ ரிப்பீட்டடாக கேட்பாங்க. ஸோ மாநில விலங்கு வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி வரையாது. மாநில பறவை வந்து பார்த்திங்கன்னா மரகத புறா. மாநில மலர் செங்காந்தாள் மலர். சரிங்களா? ஸோ மாநில மரம் வந்து பார்த்திங்கன்னா பனை மரம். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இதுலேருந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வரும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவரின் ஆட்சி அமல்படுத்தும் காலம் வந்து எவ்வளோ எவ்வளோ மேக்ஸிமம் இருக்கலாம் அப்படின்னா ஆறு மாதங்கள். மாநில சீரமைப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா மாநில சீரமைப்பு சட்டம், சரிங்களா, மொழி வாரிக மாநில பிரச்சனைகளா அது எப்போ இயற்றப்பட்டதுன்னா நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. தகவல் அறியும் உரிமை என்பது அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான விவாதம் எங்கு நடைபெறுகின்றதுன்னா உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பு இதனை உள்ளடக்கியது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதிகள், இருபத்தி ரெண்டு பிரிவுகள், பன்னெண்டு பட்டியல்கள். ஸோ அரசு இந்திய அரசியலமைப்பு இதனை உள்ளடக்கினா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதிகள் லா, சரிங்களா, இருபத்தி ரெண்டு பிரிவுகள், பன்னெண்டு பட்டியல்கள். இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமர் எந்த நாட்டில் உள்ள மாநிலத்தின் பிரதிபலிப்பு அப்படின்னா பிரிட்டன். சரிங்களா? பிரிட்டன் ஃபாலோ பண்ணி தான் இங்கேயும் வச்சுருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றுகிறதுனா இங்கிலாந்து. ஸோ இந்தியா இங்கிலாந்தோட அரசியலமைப்பு சட்டத்தை தான் இந்தியா வந்து பின்பற்றாங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் வெளிநாட்டு மந்திரி யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ அவருமே தான் அது எக்ஸ் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா, ஃபாரின் மினிஸ்டர், அதுவும் ஜவஹர்லால் நேரு தான். இந்திய அரசாங்கத்தின் சின்னத்தில் மௌரிய வம்சத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவை என்ன? நான்கு சிங்கங்கள். மௌரிய வம்சத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவை நான்கு சிங்கங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தலைவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.
ஒரு வலை முகவரி எவ்வாறு அழை அழைக்கப்படுகிறது அப்படின்னா யூஆர்எல்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த டைப் பண்ணுவோம். ஸோ ப்ரௌசரில் அந்த லிங்க்கை, சரிங்களா? இப்போ வந்து W W dot T R B dot com பண்ணுவோம்ல, அதுதான் யூஆர்எல்னு சொல்லுவாங்க. மின்னஞ்சலில் சிசி என்பதன் அர்த்தம் வந்து கார்பன் நகல். ஸோ சிசி அப்படின்னா நம்ம ஒரு மெயில் அனுப்புகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ மெயில் அனுப்புறது நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து எம்ப்ளாயியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து வேறு கம்பெனிக்கு மெயில் அனுப்புனீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து அந்த கம்பெனிக்கு மெயில் அனுப்புனீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ப்ளாயி அதாவது ஒரு கிளர்க்காக இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட மேனேஜருக்கு தெரியும், அவங்களுக்கு மெயில் போயிடுச்சுன்னு. அதை வந்து சிசி வைப்பீங்க, அவங்களுக்கு போகிற காப்பி அவருக்கு போகும். ஸோ அதுதான் சிசின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மறுசுழற்சி தொட்டி எதற்கு உபயோகப்படுத்தப்படுகிறதுனா நீக்கப்பட்ட கோப்புகளை ட்ராஷ்ன்னு சொல்லுவாங்க, சேமிக்க. கணினியில் முதல் ப்ரோக்ராமர் யாருன்னா லேடி அடா லோவெல்ஸ், சரிங்களா? கணினி முதல் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமர் வந்து லேடி அடா லோவெல்ஸ். டாட் மேட்ரிக்ஸில் பிரிண்டரின் வேகம் எவ்வாறு வெளியிடப்படுகிறதுனா character per second. Dot matrix இதெல்லாம் வந்து பிரிண்டிங் வந்து டாட் மேட்ரிக்ஸ் தான் இருக்கும், கட கட கடன்னு அடிச்சுட்டு வரும், சரிங்களா? பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து தான் கேரக்டர் பெர் செகண்டு. கணினியும் ஒரு வார்த்தை என்பது பதினாறு பிட்ஸ் எண்ணிக்கை பிட்ஸ்களை உள் உள்ளடக்கியது. வங்காளம் பிரிவதற்கு வங்க பிரிவினைக்கு காரணமானவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்சன் பிரிவன். அந்த ஆண்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, ஒன் நைன் ஜீரோ ஃபைவ் வங்க பிரிவினை, சரிங்களா? காரணமானவர் வந்து ஹர்சன் பிரபு. முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் எதை கொண்டிருந்தன? எழுபத்தி இரண்டு பிரதிநிதிகள். ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சுகளுக்கு இடையே எத்தனை கர்நாடக போர்கள் நடைபெற்றதுன்னா மூன்று கர்நாடக போர் வந்து நடைபெற்றது. எனக்கு ரத்தத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன். இது யாருடைய வாசகம் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ். நுகர்வோர் நீதிமன்றங்கள் மூன்று அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன. ஸோ அது கன்சூமர் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா மூன்று அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன. ஆப்ரேஷன் காம்டவுன் என்பது எந்த மாநிலத்துடன் தொடர்புடையதுன்னா ஜம்மு காஷ்மீர். வங்கியர் இதை உற்பத்தி செய்வர் எனவும் கூறலாம். பணம். குரோமைட் தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு வந்து பார்த்திங்கன்னா F E O C V two O three, சரிங்களா? பொது விநியோக திட்டம் குறித்த புகார் தெரிவிக்க பயன்படும் எண் வந்து பார்த்திங்கன்னா nineteen sixty seven one nine six seven, சரிங்களா? பொது விநியோக திட்டம் அது ரேஷன் கடை சார்ந்தமாக புகார் தெரிவிக்கணும் அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன். விவசாயி விவசாயிகளின் பிரச்சனையை தீர்ப்பதற்காக எந்த மாநில அரசு கிருஷிக் பந்த் என்ற திட்டத்தை உருவாக்கி ஆரம்பித்தது வந்து மேற்கு வங்காளம். ஸோ விவசாயிகளோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காகவே கிருஷிக் கிருஷிக் பந்த் என்ற திட்டத்தை வந்து மேற்கு வங்காளம் ஆரம்பிச்சிருக்கு. பொது வரையறை நிறுமத்தில் குறைந்த அளவு உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஏழு. பொது வரையறை நிறுமத்தில் ஸோ ஒரு ஒரு ஆர்கனைசேஷனில் வந்து குறைந்த அளவு உறுப்பினர் எண்ணிக்கை ஏழு. கூட்டுறவு சங்கங்கள் தொடங்கப்படுவது கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும்.
டேஸ் விழுக்காடு மட்டுமே பங்குதார அதாவது பங்கு ஆதாயமாக வழங்கப்படுகிறதுனா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் தான் பங்கு ஆதாயமாக வழங்கப்படுகிறது. உலக ஓசோன் தினம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினாறு. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸு கண்டிப்பாக கேட்பாங்க. அது மே தேர்ட்டி ஒன் வந்து என்ன எல்லாருக்கும் தெரியும். ஸோ அஜித் பிறந்தநாள்னு சொல்லுவீங்க, அது வந்து ஆன்டி டொபாக்கோ டே. ஸோ இந்த மாதிரி வந்து டிசம்பர் ஒன்று வந்து எய்ட்ஸ் டே. ஸோ இந்த மாதிரி வந்து இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து கண்டிப்பாக வந்து போட்டித் தேர்வில் ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ டைம் இருக்கிறவங்க ஒவ்வொரு மந்த் வைஸாக வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. அது ஓசோன் தினம் வந்து செப்டம்பர் பதினாறு. கூட்டுறவு அமைப்பில் ஒரு நபர் ஒரு வாக்குமுறை கடைபிடிக்கப்படுகிறது. ஆசி ஆசியாவின் மிக நீண்ட மலைத்தொடர் வந்து பார்த்திங்கன்னா இமய மலைத்தொடர் தான். கூட்டுறவு என்ற சொல் வந்து எந்த மொழியை சார்ந்தது? கோஆப்டிங்கிறது லத்தீன். சிபிஐயின் தற்போதைய இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா ரிஷிகுமார் சுக்லா. ஏடிஎம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேர மணி பண சேவை, அது எனி டைம் மணி. சிற்றளவு நிரந்தர சில்லறை வியாபாரியும் பொது பண்டகசாலை என்பதில் அடங்குவார். சரிங்களா? சிற்றளவு நிரந்தர சில்லறை வியாபாரியும் பொது பண்டகசாலை என்பதிலும் அடங்குவார். வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை வாங்குவதற்கு இறக்குமதி என்று பெயர். உலகளாவிய மனித உரிமை அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அரசு வழக்குரைஞர்கள் ஊதியம் மற்றும் இதர படிகள் வழங்குவது மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கம். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் சைபர் காவல் நிலையம் முதன் முதலில் திறக்கப்படுதுன்னா ஸோ மகாராஷ்டிரா தான் முதல் முதலாக திறக்கப்பட்டது. ஸோ நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் பார்த்துருக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்து காணொலி வரப்போகுது. முதல் தடவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வந்து கோஆப்டிக்கு இப்போ எழுத போகிற எக்ஸாமுக்கும் மத்திய கூட்டுறவுக்கும் நம்ம நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாருக்கும் தேவைப்படுது அப்படின்னா இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.